டச் ஸ்க்ரீனில் ஐ செவனில் eighth generation sixteen G B RAM two fifty six G B N V M E S S D fifteen point six inch touch display. இந்த நம்பர் வந்து நமக்கு தனியாக வர மாதிரி. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரப்போகிறோம் நண்பா. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குவான்டிட்டி வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது சேம் கான்ஃபிகரேஷன் தான். அதாவது ஐ செவனில் eighth generation sixteen G B RAM five twelve G B N V M E S S D fourteen inch touch டிஸ்பிளேவோட வந்திருக்கு. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரன்பா. இதுலயும் பத்து குவான்டிட்டி வந்திருக்கு. இந்த லேப்டாப்போட மாடல் பார்த்தீங்கன்னா T four nine zero model. அதே மாதிரி ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச் லேப்டாப்போட மாடல் பார்த்தீங்கன்னா T five eight zero model நண்பா. ஸோ உங்களுக்கு அந்த லேப்டாப்போட டீட்டெயில் மற்ற என்ன டீட்டெயில்னு பார்த்துடலாம் வாங்க. LENOVO ThinkPad T four eight zero i seven eighth generation sixteen G B RAM D D R four two fifty six G B N V M E S S D fifteen point six inch touch display. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது இருபத்தி ரெண்டு ஐநூறு நண்பா. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்ல T four nine zero model ஐ செவன்ல eighth generation sixteen G B RAM five twelve G B N V M E S S D fourteen inch touch display. இந்த லேப்டாப்போட பிரைஸ் இருபத்தி ஒன்று ஐநூறு. சி டைப் சார்ஜர் வந்துடும். விண்டோஸ் லெவன் ஒரிஜினல் ஓஎஸோட வந்துருங்க. எம்எஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு போட்டு கொடுத்துலாம். நண்பருக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லேப்டாப் வந்தால் குயிக்காக மூவ் ஆயிரும். ஸோ நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road fifth street Coimbatore நண்பா. ஓகே நண்பா, thank you.